Madurai Thirumangalam அருகே ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் கிடாவெட்டு சமபந்தி வினோத அசைவ திருவிழா நடைபெறுகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் மதிவாணன். வணக்கம் மதிவாணன், இது குறித்தான விவரம் என்ன?
வணக்கம் பிரபாவதி. Madurai சொரிக்காம்பட்டியில் சமூக நல்லிணக்கத்தை எடுத்துரைக்கும் வகையில் ஆண்கள் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய கிடா விருந்து என்பது நடைபெற்று வருகிறது. இந்த கிடா விருந்து என்பது பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. Madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே இருக்கக்கூடிய சொரிக்காம்பட்டி பெருமாள் கோவில்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய கரும்பாறை முத்தையார் கோவில் விழாவில் தான் இந்த விழாவானது தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இவ்விழாவில் பாரம்பரிய முறைப்படி ஆண்கள் பக்தர்கள் மட்டுமே பங்கேற்று வருவது என்பது வழக்கமான ஒன்று. இந்த விழாவில் பலியிடப்படுவதற்காக ஆடுகள் கோவிலிலேயே வளர்க்கப்படுகின்றன. இந்த ஆடுகள் மேய்ச்சலுக்காக வயல் மற்றும் விளைநிலங்களில் உணவை தேடி செல்லும் போது முத்தியா சாமியை வந்து தங்களது வயலில் இரை தேடுவதாக நம்பிக்கை வைத்து அந்த ஆடுகளை விரட்ட விட மாட்டார்கள். இந்த ஆண்டு கரும்பாறை முத்தையார் கோவில் திருவிழா இன்று காலை தொடங்கி இருக்கிற நிலையில் கோவிலில் சாமிக்கு பொங்கல் வைத்து வழிபாட்டை தொடங்கிய பின்னர் நேர்த்தி கடனாக செலுத்தப்பட்ட 90 கடாக்களும் 2000 கிலோ அரிசி மூலம் தயார் செய்யப்பட்ட அசைவ உணவு என்பது வழங்கப்பட்டது. இந்த கறி விருந்தில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விருந்தானது வாழை இலையில் சாதமும் ஆட்டுக்கறி குழம்பும் ஆண்களுக்கு பரிமாறப்பட்டு வருகிறது. இதனை சாப்பிட்ட பிறகு இலையை எடுக்காமல் அப்படியே விட்டுச் செல்வது என்பது வழக்கமான ஒன்று. ஒரு வாரத்திற்கு பின்பு இலைகள் காய்ந்த பிறகு பெண்கள் கோவிலின் தரிசனத்திற்கு வருவார்கள். இந்த கறி விருந்தில் திருமங்கலம், சொரிக்காம்பட்டி, பெருமாள் கோவில்பட்டி, குன்னம்பட்டி, தரணிக்கல், மாவிலிப்பட்டி, செக்கானூரணி, சோழவந்தான் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான ஆண் பக்தர்களும் கலந்து கொள்வது வழக்கமான ஒன்று. இந்த விழாவானது சமூக நல்லிணக்கத்திற்காக நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. அதே போல குழந்தை வரம், வேலை வாய்ப்பு, உடல் ஆரோக்கியத்திற்காக நேர்த்தி கடனுக்காக ஆடுகளை கோவிலுக்கு செலுத்துவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி மதிவாணன்.